கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசுவோடு நாம் என்ற நிகழ்ச்சியில பன்னிரெண்டாம் பாகத்தில் உங்களை சந்திக்கிற மகிழ்ச்சி அடைகிறோம். உண்மையிலேயே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
அஹ் நிறைய பேர் வந்து ஃபோன் மூலமாக எங்களை தொடர்பு கொண்டு அஹ் இந்த வீடியோ நல்லா இருக்கு, நேற்று போட்ட நாடகம் நல்லா இருக்கு, நிறைய அஹ், வார்த்தைகளை சொல்றீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட கருத்தை நீங்க எங்களோட செல் அந்த இதில் மெசேஜ் பண்ணுங்க. நீங்க பிறருக்கு இதை நீங்க வந்து பார்வர்ட் பண்ணி கொடுங்க. இன்றும் உங்களோட வார்த்தையை அஹ், ப- கர்த்தரோட வார்த்தையை பகிர்ந்துக்கிறதுக்கு நம்ம தாமஸ் கடிவர் வந்திருக்கிறாரு. ஐயா வணக்கம் ஐயா. இன்னைக்கு ஆண்டவர் வார்த்தையை சொல்லுங்க.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஏசப்பா வந்து இன்னைக்கு வசனம் மூலியமா உங்கள்கிட்ட பேச இருக்காரு.
ஆ கண்டிப்பா.
பார்த்தீங்கன்னா யோவான் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் ஆஹ், வசனம் வந்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாக இருந்தது. அதாவது ஏசப்பா வந்து என்ன சொல்றாருன்னா, இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். அப்ப படுக்கைங்கன்னா நம்ம தூங்கிட்டு இருக்கக்கூடிய படுக்கை கிடையாது.
ஆமென்.
அதாவது கிறிஸ்தவங்க அறிஞ்சவங்க, இந்த பைபிள் படிச்சவங்க தெரியும், அறியாத நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கலாம்.
கிடையவே கிடையாது. கண்டிப்பா.
ஏசப்பா என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அதாவது உங்கள் வாழ்க்கையில வந்து நிறைய தொழில் பண்ணிட்டு இருக்கலாம், ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கலாம், ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கலாம். ஒரு அதில் பெரிய அடிபட்டு நீங்க எழுந்திருக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து பெரிய அடியா இருக்கலாம். எப்படா எந்திக்கிறது, இப்படி நம்ம நஷ்டமாயிடுச்சே, இப்போ பொருள் வாங்கி போட்டோம் ஒரு வந்து அப்படின்னு நினைக்கலாம். நீங்க ஏசப்பா உங்களை பார்த்தா சொல்றாரு, எழுந்து நட அப்படின்னு சொல்றாரு.
கண்டிப்பா. ஆமென்.
அதாவது ஏசப்பா நீங்க நம்பி நீங்க விசுவாசிக்கும் போது ஏசப்பா வந்து உங்க தொழிலை ஆசீர்வாதமா மாற்றி தருவாரு.
ஆமென்.
நீங்க இங்க வந்து வெட்கப்பட்டு போக நீங்க போக மாட்டீங்க. கர்த்தரை நம்பினோர் வெட்கப்படக்கூடாது. அதனால வந்து ஏசப்பா வந்து நீங்க உங்களுக்கு பற்றிங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த வந்து வசனம் போட்டு பார்த்தீங்கன்னா, இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சுத்தமாகி தன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாயிருந்தது. அதாவது ஏசப்பா சொன்ன உடனே கீழ்ப்படிஞ்சாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒருத்தவங்க எந்திரிச்சு போகணும்னா எதுக்கு ஆயிரத்தி கேள்வி கேட்போம். ஏசப்பா சொன்ன உடனே மறு பேச்சு பேசுறாங்க, அவர் உடனே வந்து நடந்து போனார். அப்போ நீங்களும் ஏசப்பா வார்த்தையை கீழ்ப்படிந்து அதுபடி நடக்கும்போது ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கையில, உங்க தொழிலில், உங்களுடைய பிசினஸ்ல ஏசப்பா கூட இருந்து உங்க தொழிலை உயர்த்துவார் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால் கர்த்தரை எதிர் வச்சிருக்கீங்க. ஆமென்.
இயேசுவோட நிகழ்ச்சியில இன்று ஆண்டவரோடு பேசியிருக்காங்க. கண்டிப்பா அது ஒரு பிரயோஜனமா இருக்கும். நாளை தினத்தில் உள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.